ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vel academy லேருந்து சுஜிதா பேசுகிறேன். நம்ம Tnpsc tamil இல் ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்துட்டு இருந்தோம். அவுட் ஆஃப் சோர்ஸ் ரோல் எல்லாமே வீடியோ நம்பர் 5 வரலையும் பார்த்துட்டோம். இப்போ ஸ்கூல் புக்கில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் ஓரெழுத்து ஒரு மொழியில். அதுதான் இந்த வீடியோ. நம்ம சேனலை மொதல் மொதல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் புக்கில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி, ஓகேவா? 7th புக்கில் இருக்குது, டேர்ம் 2ல் இருக்குது. அது எல்லாத்தையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. ஆ அப்படிங்கிறது பசு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்கூல் புக்கில் உள்ளது நீங்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாது. அதுக்காக தான் இதையும் கொடுக்குறேன். ஈனா கொடு, ஊனா இறைச்சி. நாலாவது ஏனா அன்பு. ஐந்தாவது ஐனா தலைவன். ஆறாவது ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை. ஏழாவது கா அப்படின்னா சோலை. ஓகேவா? நெக்ஸ்ட் எட்டாவது சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. கூனா பூமி, கைனா ஒழுக்கம். பத்தாவது கோனா அரசன். மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. ஸ்கூல் புக்கில் இருக்க தான் மேக்ஸிமம் வரும் குரூப் 4ல். இப்போ குரூப் 4 கொஞ்சம் கஷ்டமாக கேட்கறதுனால நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும் தான். அந்த ஃபஸ்ட்டு 5 வீடியோவில் அதர் சோர்ஸில் இருக்க எல்லாமே சொன்னேன். அது கண்டிப்பாக எல்லாத்தையும் மெமரி பண்ணிக்கிங்க. சானா இறந்து போ, சீனா இகழ்ச்சி, சேனா உயர்வு, சோனா மதில். ஓகேவா? நோட் பண்ணிக்கிங்க. ஆனா பசு, ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு, ஐனா தலைவன், ஓனா மதகுநீர் தாங்கும் பலகை, கானா சோலை, கூனா பூமி, கைனா ஒழுக்கம், கோனா அரசன், சானா இறந்து போதல், சீனா இகழ்ச்சி, சேனா உயர்வு, சோனா மதில். ஓகேவா? சொல்லி 14 பார்த்துருக்கோம். எரேஸ் பண்ணிக்கிறேன், அடுத்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. நோட் பண்ணால் ஸ்டாப் பண்ணிட்டு நோட் பண்ணிக்கிங்க. 15வது தானா கொடு, தீனா நெருப்பு. இதில் ஒவ்வொன்றும் நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும், மறந்துடாதீங்க, ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? தூணா தூய்மை, தேனா கடவுள். 19வது தைனா தைத்தல். 20வது நானா நாவு. 21வது நீனா முன்னிலை ஒருமை. ஓகேவா? நெக்ஸ்ட் 22வது பார்ப்போம். நேனா அன்பு. நைனா இழிவு. நோனா வறுமை. பானா பாடல். பூனா மலர். பேனா மேகம். பைனா இளமை. 29வது போனா செல். நோட் பண்ணிக்கிங்க. தானா கொடு, தீனா நெருப்பு, தூணா தூய்மை, தேனா கடவுள், தைனா தைத்தல், நானா நாவு, நீனா முன்னிலை ஒருமை, நேனா அன்பு, நைனா இழிவு, நோனா வறுமை, பானா பாடல், பூனா மலர், பேனா மேகம், பைனா இளமை, போனா செல். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்ப்போம். 30வது மானா மாமரம். மீனா வான். மூனா மூப்பு. மேனா அன்பு. 34வது மைனா அஞ்சனம். 35வது மூனா மோத்தல். 36வது யானா அகலம். 37வது வானா அழைத்தல். வீணா மலர். வைனா புல். வவுனா கவர். நோனா நோய்.
தூணா உன். ஓகேவா? மானா மாமரம், மீனா வான், மூணுனா மூப்பு, மேனா அன்பு, மைனா அஞ்சனம், மோனா மோத்தல், யானா அகலம், வானா அழைத்தல், வீணா மலர், மைனா புல், வவுனா கவர், நோனா நோய், தூணா துன்பம். ஓகேவா? நோ நோ இது வந்து குறில் எழுத்து. ஓகேவா? ஓரெழுத்து ஒரு மொழியில் ரெண்டு குறில் எழுத்து. இதுவரையும் நம்ம எல்லாமே இது பார்த்தோம். இதுக்கு இது ரெண்டு மட்டும் தான் மீனிங். ஓகேவா? நோனா நோய், தூணா உன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓரெழுத்து ஒரு மொழி ஸ்கூல் புக்கில் உள்ளதை பார்த்துட்டு அவுட் ஆஃப் சோர்ஸ் பார்த்துட்டோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நான் அப்படியே எத்தனை கொஷின் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி போடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை முத முத பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much for வாட்சிங்.